இப்போ சர்க்கஸில் வந்து ஒரு சிங்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா, ஈஸியாக வந்து ஒரு சிங்கத்தை வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு போய் அதை டேம் பண்ணி சர்க்கஸ்க்கு விட்டுற மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஸ்டடி இருக்குது. பேசிக்காக அவங்க ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் காட்டிலே இருந்து நிறையா சிங்கம் இருக்குது, ராஜா சிங்கம் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டைம் ஆகுது. அந்த சிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அது ஈஸியாக டேமெல்லாம் ஆகாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் கழிச்சு பசிக்க ஆரம்பிச்சோன்னா, சாப்பிட ஆரம்பிச்சோன்னா, அது பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி அதை டேம் ஆகி அது ஒரு இடத்துக்கு வந்துடுது. ஒரு ஆறு மாதத்தில் என்னைக்கு மக்கள் கை தட்டுறாங்களோ அந்த கைத்தட்டு அந்த சிங்கம் வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து திருப்பி அதோட அந்த சேர் டைம் போயிடுது. காட்டில் அதுக்கு கிடைச்ச அந்த சேருங்கிறது போயிடுது. ஸோ இது இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னா என்ன இருந்தாலும் வயசானதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு அங்கே வேலை இல்லைல்ல. ஸோ எந்த காட்டில் இருக்காங்களோ அந்த காட்டில் திருப்பி கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ அதுக்கு இந்த வேட்டையாடுற குணமெல்லாம் மறந்துருக்கும், நேரத்துக்கு சாப்பாடு அதுக்கு பழகிருக்கும். லாஸ்ட் டைம் படத்துக்கு மாதிரி ஒரு சிங்கம் இருக்கும்போது இதை அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நரியெல்லாம் வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு பத்து நரி சுத்து போடுது அப்படின்னா அது எந்திரிச்சு பார்க்குற விதமே வந்து ஒரு கதை சொல்லும் அப்படிம்பாங்க. அது பார்க்குற விதம் என்னென்னா, இவர் நான் வந்து சாப்பாடு வேணான்னு வேட்டையாடாமல் இருக்கேன், அதுக்குன்னு நீ என்னை சாவடிக்கலாம் விட மாட்டேன், வயசானாலும் நான் சிங்கம்.
வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Leo trailer இருக்குல்ல, இதை பத்தி நம்ம முந்தைய பார்ட் வரைக்கும் பேசியிருந்தோம் பார்த்தீங்களா? அதோட தொடர்ச்சியா it means சீக்குவலா தான் இந்த பார்ட் அமைய போது. முழுக்க முழுக்க டீகோட் தான் பண்ண போறோம். நிகழ்ச்சியில போலாம். இந்த லுக்கு அடிபட்ட சிங்கம், அதான் விக்ரம் படத்தோட முன்னோட்ட காட்சியில கமல் சாரோட வாய்ஸ் ஒரு உணரும் பாருங்க. காடுன்னு ஒன்று இருந்தா அங்க சிங்கம், சிறுத்தா, புலி இப்போ ஒரு டைலாக் ஆரம்பிக்கல, அது அப்படியே கொஞ்சம் நீட்சியா பார்த்தீங்கன்னா விக்ரமோட கிளைமாக்ஸுக்கு போயிடுங்க. ரோலக்ஸ் கேரக்டர்னு சொல்லும் பாருங்க, சிங்கம் வேட்டையாடுறப்ப காடே செழிப்பா இருக்கும்னு. அதெல்லாம் கனெக்ட் பண்றப்ப சிங்கம் இதுதான் நினைக்கிறேன், இந்த சிங்கத்துக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. எல்சி கீழே படம் வருதா இல்லையா தெரியல, ஆனா லியோன்ற டைட்டில் வச்சிருக்காங்கன்னா விக்ரம்ல இது போல டைலாக்ஸ்லாம் உள்ள சிங்கம் சார்ந்து வந்திருக்குன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் தெரியுது, என்னன்னு தெரியல. இந்த அடிபட்ட சிங்கத்துக்கு, அதான் தலைவன் இன்ஜுரியா இருக்குல்ல தலையில, அதெல்லாம் வச்சு தான் சொல்றேன். இந்த லியோல அடிபட்ட இந்த சிங்கத்துக்கு ஆதரவா இருக்கிற கேரக்டரா இந்த போலீஸ் கேரக்டரை பார்க்கலாம் போல இருக்குங்க, ஜிவிஎம் அவர்கள் கேரக்டரை. ஏன்னா அந்த கேரக்டரே ஒரு டைலாக் ஒன்று சொல்ற மாதிரி இருக்கும். ஒருவேளை லியோவா இருந்த இவர் அதுக்கப்புறம் தன்னோட பாஸ்ட் எல்லாத்தையும் மறைச்சிட்டு இல்லைன்னா மறந்துட்டு, ஏன்னா ஒரு சில டைலாக்லாம் ஸ்ட்ராங்காக வரும். இப்போ ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்குன்னு நியூஸ் சேனல்ஸ்ல பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று வரும் ட்ரைலரில், அதை சார்ந்து இப்போ சர்ச்சை கிளம்பிக்கிறத பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி நான் போக போக பேசலாம், வெயிட் பண்ணுங்க.
ஸோ இந்த லியோவா மாறின பார்த்திபனுக்கு இவர் தான் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி நாம புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லர் டயலாகும் கிட்டத்தட்ட அப்படிதான் வந்து இருந்துச்சு. ஸோ பார்த்திபனோட பாஸ்ட் லைஃப் என்னன்றது இவருக்கும் இன்னொருத்தருக்கும் தெரியலாம் போல இருக்கு. இன்னொருத்தர் யாருன்னு எதிர்பார்க்குறீங்களா? நம்ம லோக்கிக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர். போ போ அதை பத்தி சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ஆக்சுவலாக இதுவும் சரியான ஃப்ரேமுங்க. எவ்வளோ பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க எங்கேருந்து பிடிச்சாங்கன்னு தெரிலங்க. மத்தியில் நிற்கிறது நம்ம ஹரோல்தாஸ் தான் நினைக்கிறேன். கையில் ஒரு போர்டு பிடிச்சிருப்பாப்புல, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி படிக்கலாம் பார்த்தா எங்க ஃப்ரேமை கரெக்டாக அதில் செதுக்கி இருக்காங்க. நீ கொல்லாம் பண்ண விடக்கூடாது சொல்லிட்டு அதில் என்ன இருக்குன்னு தெரியல மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் தேடி பார்த்துருக்கு எதுவுமே என்னால் பார்க்க முடியல. இந்த ஒரு கூட்டத்தை காட்டுவாங்க, அதுக்கு பின்னாடி நம்ம ஜிவிஎம் அவர்களோட டயலாக் ஒன்று போயிட்டு இருக்கோம். இது போல உன்னை அவனுங்க தேடி வந்துட்டே இருப்பானுங்க, ஈசல் கூட்டம் மாதிரி ஒன்று தேடி வந்துட்டே இருப்பாங்கன்னு பார்த்திபன் சார்ந்து அந்த ஜிவிஎம் அவர்கள் சொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இதனால தான் சொன்னேன் பார்த்திபனோட பாஸ்ட் என்னன்றது மேபி அந்த போலீஸ் தெரிஞ்சிடலாம் போல இருக்கு. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, லியோன்னு ஒருத்தர் எங்கேயோ இருக்கான், அவன் பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர், நீ பார்த்திபன் ரொம்ப நல்லவன், அவன் நினச்சிக்கிட்டு உன்னை தேடுறாங்க போல இருக்கு அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல கூட ஜிவிஎம் அவர்கள் அந்த டைலாகை பஞ்ச் பண்ணிருக்கலாம். என்ன ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஆக்சுவலாக ஒரு ட்ரெய்லரை நம்ம டீகோட் பண்றோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஃப்ரேமை பற்றி அதிகபட்சம் நம்ம உச்சி முகருவோம். ஆனால் இங்கே பாருங்க, லியோ ட்ரெய்லரில் ஒரு ஒரு ஃப்ரேமும் நாமெல்லாம் ஹேய் வேற லெவலில் பண்ணிருக்காரு லோக்கி அப்படின்னு தான் யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. அதில் ஒன்று தான் இதுவும். எத்தனை கார்ஸ் பார்த்தீங்களா? இது இன்னொரு கனெக்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். நம்ம ஹரி சாரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பகலில் இது போல கார்கள் நிறைய அணிவகுத்து வரும். ஆனால் லோக்கி அவர்கள் படத்தில் இரவுல நிறைய கார்கள் அணிவகுத்து வரும். இது மட்டும் தான் டிஃப்ரென்ஷியேட்டாக தெரியுது. அதுவும் இந்த ஃப்ரேம்லேயே நம்மள சாப்பிட்டாருங்க. இது என்ன ஹைலைட்னா ஆல்ஃபா கார் அப்படின்னா அது கூட்டத்தில் மறைஞ்சிருக்க மாதிரி தான் கொண்டு வருவாங்க. It means முக்கியமான ஆள் உள்ள இருக்கலாம்னு சொல்றல, அது ஆல்ஃபா கார்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமும் சாரா சாரியா வண்டிகள், நடுவில் மட்டும் ஒரே கார் அப்படியே ஆல்ஃபாவாக வந்துகிட்டு இருக்கு. அந்த காருக்குள்ள இருக்கிறது யாருன்றதா ட்விஸ்ட்டு. மேபி ஆண்டனி தாஸா இருந்தா ஹைலைட்டு, அப்படி இல்லையா அந்த ஒரு குடவுன்ல இருந்து கார்களெல்லாம் கிளம்புற மாதிரி முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சுன்னா ஒருவேளை அது ஹரோல் தாஸா இருக்கலாம் இந்த காருக்குள்ள இருக்கிறது. பார்த்திப எங்க இருக்காருன்னு ஒரு வழியா வில்லன் கேங்கு தெரிஞ்சு அவங்க அந்த கடைக்கு தேடி வர மாதிரி தான் இந்த ஃப்ரேம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல நம்ம பாபு ஆண்டனி அவர்கள், இவர் தான் ஆண்டனி தாஸ்க்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்காருங்க. இங்க மேலே பார்த்தீங்கன்னா சாக்லேட்னு எழுதியிருக்கும். ஸோ கண்டிப்பா பார்த்திபன் நடத்திட்டு இருக்க கடை இருக்குல்ல, அந்த கடையை தான் இந்த கடை அமைஞ்சிருக்கணும். வந்து பார்த்துட்டு போற மாதிரி தான் இந்த ஒரு ஷாட் அமைஞ்சிருக்கு. கலேபர் எதுவும் நடக்கல அப்படின்னா அந்த ஸ்பாட்ல பார்த்திபன் இல்லை போல இருக்கு. ஏன் இல்லை, அந்த நேரத்தில் எங்கே போயிருப்பாங்க? இதெல்லாம் படம் வெளியான மட்டும் தான் மக்களே தெரியும். என் ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். நான் அவ்வளோ டீப்பாக போக விரும்பல, புரிய நம்புறேன். இந்த ஃப்ரேம் நல்லா கவனிச்சு பாருங்க. போலீஸ் ரெண்டு பக்கமாக சூழ்ந்திருப்பாங்க, ஊடகங்கள் ஃபுல்லாக சுற்றி இருப்பாங்க, பொதுமக்களை ஃபுல்லாக சுற்றி இருப்பாங்க. நடுவில் பார்த்திபன் கையில் கொடையை வச்சுக்கிட்டு முகத்தை மறைச்சிட்டு வரா மாதிரி காமிச்சிருப்பாங்க. பொதுவாக ஒரு பெரிய கிரைம்ல ஒருத்தவங்க சிக்கிறாங்க அப்படின்னா ஹேண்ட் கஃப் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா போலீஸார் அவங்களை அப்ரோச் பண்ணுறதே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஃப்ரேமை நல்லா கவனிச்சு பாருங்க, போலீஸார் இவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அழைச்சிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன் ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸை ஈஸியாக உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். அதாவது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸில் ஹீரோ நடத்திட்டு இருக்க கடை இருக்குல்ல, அங்கே ரெண்டு பேர் வந்துருவானுங்க. அங்கே இருந்த பொண்ணுங்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுவானுங்க. அப்போ அமைதியாக இருந்த ஹீரோ திடீர்னு ஆக்ரோஷமாக மாறி பொல பொலன்னு பொழந்துவார். அதில் ஒருத்தர் செத்தே போயிடுவான்.
அப்புறம் தான் விசாரிக்கிறப்ப தெரியும் அந்த செத்து போன மோசமான கொலைகாரன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நாடு முழுக்கவும் ஹீரோ பற்றி தான் பயங்கரமாக பேசுவாங்க. ஒரு புது ஹீரோ வந்துட்டாரு, அவர் தான் இது போல ஒரு சீரியல் கில்லரை கொன்னுட்டாரு அது இதுன்னு இவர் ஓவர் நைட்ல ஹீரோ ஆயிடுவாப்ல அந்த ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்துல. லிட்டரலா இதே போல ஒரு சீக்வன்ஸ் இந்த லியோ படத்துல இருக்குன்னு நம்புறேன். அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா இவர் ஓவர் நைட்ல ஹீரோ ஆயிருக்காரு. இவரோட அடையாளம் வெளியே தெரிஞ்சிட்டா தன்னோட கடந்த காலம் சார்ந்து எதிரிகள் இருக்காங்களா அவங்க தேடி வந்துடும்ன்ற பயத்துல கொடைய மூஞ்ச மறைக்க விரிச்சிருக்கலாம். இந்த கூட்டத்துல விஜய் சார் எங்க இருக்காருன்னு கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதோ நிக்கிறார் பாருங்க. இந்த முதுகுல பாத்தீங்கன்னா இந்த கத்தியால கீறினா கூட ஒரு கீறல் தான் விழும். ஆனா மூன்று கீறல் மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். எதனா புரண்டுனா மட்டும்தான் இது போல கீறல்கள் அதிகபட்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ ஹைனாவோட சண்டைக்கு பிற்பாடு இந்த காட்சி படத்துல இடம் பிடிச்சிருக்கலாம் போல இருக்கு. இது ஐயோயோ தெரி ஃப்ரேமுங்க. இதை பார்க்குறப்ப எனக்கு இந்த ஜிகர்தண்டா படம் இருக்குல்ல, அந்த படம் தான் நினைவுக்கு வந்துச்சு. இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப அப்படியே நினைவுக்கு வந்துச்சு. கிளாசிக்கான ஒரு விண்டேஜ் காரு, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க ஃபுல்லாக விண்டேஜ் ஸ்டைலு. அதுவும் நம்ம ஹரோல்தாஸோட லுக்கில் தான் இங்கே நிப்பாப்பில் ஒருத்தர். கீழே பார்த்தீங்கன்னா ஏபின்னு இருக்கோங்க நம்பர் பிளேட்டில், காரோட நம்பர் பிளேட்டில். நாம் இதை ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி டீகோட் பண்ணியிருந்தோம். இந்த தெலுங்கானா சார்ந்து ஆந்திர பிரதேஷ் சார்ந்து ஒரு கேங் இருக்கலாம், அதுக்கு ஹரோல்தாஸ் லீடாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே ட்ரெய்லரில் அதை நிரூபிச்சிருக்காங்க. பல பேரும் ஆவலுடன் எதிர்பார்த்த த்ரிஷா அவர்களோட அப்பியரன்ஸ் தான் இது. இவங்க ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு பெண்மணி மாதிரியோ அதெல்லாம் கிடையாது. ஒரு அமைதியான குடும்பத்தோட தலைவி எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அது போலதான் நம்ம லோக்கி அவர்கள் இவங்களோட கேரக்டரை படத்துல டிசைன் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. பயப்படுவாங்க, பேனிக் ஆவாங்க. ஏன்னா அமைதியா இருந்த புருஷன் அவருக்கு என்னென்னமோ நடக்குது, வர்றவன் பொருளும் அடிக்க ட்ரை பண்றான்னு த்ரிஷாவுக்கு பயம் இருக்கிறது ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தெளிவா தெரியும். டயலாகா வரும், நம்ம நிம்மதியாக வாழ முடியாத போல் டயலாக்லாம் வரும் அந்த ட்ரெய்லர்ல. தன்னோட ஹஸ்பண்டோட பாஸ்ட் என்னன்றது தெரியாத ஒரு மனைவி, அந்த உண்மை தெரிய வர்றப்ப அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று. என்னப்பா இது விஜய் சாரோட படமாச்சு, மாஸ் சீன்லாம் பயங்கரமா இருக்கும் பார்த்தா இது வரைக்கும் அப்படியே ஐஸாவே போயிட்டு இருக்காரு, எப்போ ஃபயரா மாறுவார்னு கேட்டீங்கன்னா ட்ரெய்லர்லேயே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஐயோயோ, இந்த ட்ரெய்லரோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்குறப்ப நம்ம எதிர்பார்த்தது பூர்த்தி பண்ணலையோ லோக்கின்ற ஒரு ஏமாற்றம் இருந்துச்சு, ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ட்ரெய்லர் ஓடும் பாருங்க ஸ்பீடு, ஐயோ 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 செம்ம ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கும். இந்த பார்த்திபன் கேரக்டரோட சட்டைக்கு பின்புறம் நெருப்பை வச்சு விட்டுறாங்க. அந்த கேரக்டர் துடி துடிக்கும், அழ ட்ரை பண்ணும், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஷர்ட்டை காட்டினதுக்கப்புறம் லுக்கை காட்டுவாங்க பாருங்க. இங்கே தான் ஒரு மேஜரான ஃபைட் சீக்வன்ஸ் படத்தில் இருக்கு. இந்த படத்தில் முக்கியமான ஃபைட் சீக்வன்ஸாக இது இருக்கலாம் போல இருக்கு. விஜய் சாரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இங்கே தான் தெளிவாக தெரியுது. ஐஸ் ஃபயராக மாறிடுச்சா? நம்ம லோக்கி அவர்கள் எதுக்காக ஒவ்வொரு சமூக வலைதள பதிவுலையும் ஐஸ் ஃபயர் ரெண்டு இமோஜை பயன்படுத்த இப்போ புரிஞ்சிருச்சா? ரைட்டு. அதே ஃபைட் சீக்வன்ஸில் இந்த ஒரு ஃப்ரேமுங்க, அப்படியே ஏர்ல பறந்துக்கிட்டு எல்லார் மேலேயும் காலை வச்சு ஓடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கிக்குன்னு புரிஞ்சுக்கணும், பட் வாக்கபிள் தான். எல்லாம் ஓடுற மாதிரி காமிக்கிற இந்த ஃப்ரேமை ட்ரெய்லரில் அங்கங்கே தொடர்ந்து பஞ்ச் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு ஷாட்டு. இந்த படத்தோட கேமராமேன் விளையாடி இருக்காருங்க. லோக்கி அவர்கள் அந்த அளவு ஸ்பேஸை கொடுத்துருக்காருன்னு தெளிவாக தெரியுது. Because ஒரு ஒரு ஃப்ரேமையும் அவங்களால புதுசாக பண்ண முடியும் அப்படின்னா எத்தனை சினிமாட்டோகிராஃபரால சாத்தியப்படுத்த முடியும்? அவர் பண்ணியிருக்காரு. என்ன மனுஷங்க. இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப என் மனசுல இதான் தோணுச்சு. நாற்பத்தி ஒன்பது வயசு யார் விஜய் சாருக்கு. ஃபிட்னஸை பார்த்தீங்களா?
அதாவது நல்லா பாடியை ஏற்றி பம்ப் பண்ணி வச்சிருக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருக்கிறது, கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதும் ஸ்க்ரீனில் பார்க்க சரியாக இருக்காது அந்த அப்பியரன்ஸு. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா நல்லா கட்டுக்கட்டாக உடம்பு ஏறின மாதிரி இருக்காது, ரொம்ப ஒல்லியாக இருக்க மாதிரியே இருக்காது, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாப்புல. நாற்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் இந்த மனுஷன் இப்படி மெயின்டைன் பண்ணி எல்லா படங்களையும் தன்னோட அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல அதை கரெக்டாக காமிக்கிறாருன்னா சாதாரண விஷயம் இல்லை மக்களே. சில பேர் சொல்லுவாங்க ஒரு தகவல், இது போல் விஜய் சாரோட ஃபிட்னஸுக்கு காரணமே அவர் இரவு ஏழு மணிக்கு மேலே எந்த உணவையும் எடுத்துக்க மாட்டார், அவர் ஏழு மணிக்குள்ளேயே ஃபுல்லாக டின்னரை முடிச்சிருவாரு. இது ஆக்சுவலாக சீனர்கள் பயன்படுத்துகிற ஒரு மெத்தட், இது போல் ஏழு மணிக்குள்ளேயே டின்னரை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அதே தான் விஜய் அவர்களும் பயன்படுத்துறதா ஒரு தகவல் இருக்குது. அவர் இது வரைக்கும் ஓப்பனாக சொல்லி நான் கேள்விப்படல, பட் அந்த தகவல் மட்டும் இருக்குங்க. ஒரு வேளை அது இவரோட ஃபிட்னஸ் காரணமாக இருந்துச்சுன்னா நம்மளும் ஃபாலோ பண்ணலாம் போல இருக்கு. இந்த லியோ ட்ரெய்லரை பார்க்கும்போது சற்றும் எதிர்பாராமல் எல்லாரும் ஹேய் அந்த வார்த்தை தானா அப்படின்னு ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் ஆனது இந்த ஃப்ரேம்னு சொல்லலாம். யாரோ ஒருத்தன் பண்ணா அப்படின்றதுக்காக என்ன தேடுறானுங்க இவனுங்கன்னு சொல்லிட்டு பார்த்திபன் கேரக்டர் அவரோட மனைவி கிட்ட சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு சீக்வன்ஸுங்க. அப்போ ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாப்புல, பீப்லாம் கிடையாது, டைரெக்டாக அந்த வார்த்தை வந்து விழுது. ஆனால் படம் வெளியாகிறப்ப மேபி பீப் சவுண்டு போடலாம்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுதான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறதா சில பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நாரடி தான் சாங் வெளியே வந்தப்ப என்னென்ன பஞ்சாயத்துகள் வந்துச்சு எல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனல் அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். இப்போ இந்த வார்த்தை சம்மந்தமாக சில பேர் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படிங்க கெட்ட வார்த்தை இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? ஒரு ட்ரெய்லரில் இது போல வார்த்தையை விஜய் சார் பேசியிருக்காரு, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கிறப்ப சில பேர் போர்க்கொடி தூக்கியிருக்காங்களே, இது சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா? இதை ஒரு சர்ச்சையாக நம்மளால பார்க்க முடியுமா? ரைட்டு. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம் மாஸ்டர் படம் தாங்க ஞாபகம் வந்துச்சு இதை பார்க்குறப்ப. மாஸ்டர்ல இன்டர் பிளாக் சீக்வன்ஸ் வரும் பார்த்தீங்களா, இந்த ஜேடிக்கும் பவானி கேரக்டருக்கும் இடையில ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் நடக்கும். அதான் வெயிட்டிங்ன்ற மாதிரி ஓகேவா, அந்த கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் ஹரோல்தாஸ் கண்ணெல்லாம் கலங்கி யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த யாரோ ஒருத்தர் மேபி லியோவா இருந்து பார்த்திபனா மாறினார்ல அவரா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு தரமான சம்பவம் இந்த கேங்குக்கு எதிராக பார்த்திபன் பண்ணியிருக்க மாதிரி தான் புரிஞ்சிக்க முடியுது. பார்க்கலாம் படத்துல என்ன ஒரு பெரிய சம்பவத்தை இந்த சீக்வன்ஸுக்கு முன்னாடி இவங்க வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம லோக்கிக்கு ரொம்ப பிடிச்ச அபிமான நம்ம மன்சூர் அலிகான் சார் அவர்கள் கைதி படத்துல கார்த்தி சார் நடிக்காம மன்சூர் அலிகான் அவர்கள் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? இது நம்மளால யோசிக்க முடியல. ஆனா லோக்கி இதை தான் வச்சு அந்த கதையை பண்ணியிருக்காப்ல, நம்ப முடியல. அந்த அளவுக்கு மன்சூர் அலிகான் சாரை லோக்கி அவர்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்பேற்பட்ட இவர் ட்ரெய்லர்ல எப்படி வரப்போறாருன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம். அப்ப கண்ணில் மாட்டின ஃப்ரேம் தான் இது. இந்த ஃப்ரேம்ல அவர் அணிஞ்சிருக்க அந்த உடை இருக்குல்ல, இது பாக்குறப்ப சிறை கைதியா இருக்கலாமோன்னு தோணுது. தமிழ்நாடு சார்ந்து பிரிசன்ல இல்ல, வெளி மாநிலங்களை மேபி இருக்கலாமோன்ற ஐயம் தாங்க எழுது. இந்த சிறைவாசிகளுக்கு இது போல சீருடை எங்கேயாவது இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா இது என்னோட அசம்ஷன் மட்டும் தாங்க, சிறையில இருக்கலாம்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். லியோ கேரக்டர் இருக்குல்ல, பார்த்திபன் சொல்லல, லியோ, அந்த கேங்ஸ்டர் லியோ, அந்த கேங்ல லியோவுக்கு ரைட் ஹேண்டா இந்த கேரக்டர் மன்சூர் அலிகான் அவர்கள் இருந்து லியோ கேரக்டர் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்தோ இல்லைன்னா மாறியோ பார்த்திபனான பிற்பாடு அவரை பத்தின உண்மை ஜிவிஎம் அவர்களுக்கு அடுத்தபடியா லியோ கூடவே இருந்த இந்த கேரக்டர் மன்சூர் அலிகானுக்கு அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு கட்டத்துல அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கான், லியோ சாகலன்ற விஷயம் இவர் காதுக்கு வந்து இது எனக்கு எப்பயோ தெரியுமான்ற மாதிரி சிரிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு சீனை நம்மளால பார்க்க முடியுது. ஏப்பா லோக்கி சொல்ற மாதிரி இருக்குன்னு சில பேர் யோசிக்கலாம், நம்ம அசியூம் பண்றோம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு ஃப்ரேமுங்க, இது ஆக்சுவலா இந்த லியோ படம் சார்ந்து வெளியான போஸ்டர்ஸ் இருக்குல்ல, அதுல மிக முக்கிய போஸ்டராக கருதப்பட்டது இந்த ஒரு போஸ்டர் தான். கையில சுத்தியை வச்சுக்கிட்டு ஆக்ரோஷமா இந்த பார்த்திபன் யாரையும் அடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஹைனா கூட இருக்கும், பற்கள் செதறும், கூட ஹைனா இருக்கும். அந்த செதறின பற்கள் யாரோடதுன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாயெல்லாம் உடஞ்சி ஏதோ பீடா போட்டு துப்புவாங்களே லிட்டரலாக, அது மாதிரி தான் ரத்தம் வெளிப்படுற மாதிரி இருக்கு. இதே லுக்கை கட் பண்ணி எடுத்து போட்டு தான் அந்த ஹைனா உள்ள இன்சர்ட் பண்ணி அந்த போஸ்டர் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ படத்துல லியோன்றது அந்த சிங்கம்ன்றது லியோ என்கிற பார்த்திபன் ரிவீல் ஆயிடுச்சா. ஹைனா அப்படின்றது படத்துலயும் ஒரு காட்சியா வருது. இன்னொரு பக்கம் எதிரிகள் கூட்டம் இருக்குல்ல, அதையும் ஓமைப்படுத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நீங்க காடை பொதுவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிங்கத்தோட பிரதான எதிரி ஹைனா, ஹைனாவோட பிரதான எதிரி சிங்கம். இதான் ரியாலிட்டி. இதைத்தான் ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ண நம்ம லோக்கி ட்ரை பண்றாரான்னு தெரியல. ஆக்சுவலா இந்த அடி வாங்குற பர்சன் சாண்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாண்டிக்கு நம்ம ஒரு உருவமே கொடுக்க முடியலங்க, இந்த கேரக்டர் டிசைன் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு வேர்சடைலா பண்ணிருக்க மாதிரி இருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, என் ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்துல கேங்ஸ்டர் சில பேர் வருவானுங்க, ஹீரோட பேக்ரவுண்டே தெரியாம அவரோட கடைக்கு போயிட்டு அங்க இருக்கவங்க கிட்ட வம்பு இழுத்து ஹீரோ கிட்ட அடி வாங்கி அதுல ஒருத்தன் உயிரை விட்டுரும், ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸ் ஆயிடுவான். ஸோ இந்த படத்தை தழுவி லியோ எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த சாண்டி கேரக்டர் சீரியல் கில்லரா இருந்திருக்கணும். அந்த ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ்ல ஒருத்தர் அடி வாங்கினா சொன்ன பத்தில கடைக்குள்ள வந்து அந்த ரெண்டு பேரும் சீரியல் கில்லர்ஸ். அதே போல சாண்டி இந்த படத்துல சீரியல் கில்லரா மேபி பண்ணிருக்கலாம். விஜய் சாரோட வாய்ஸ் ஓவர்ல இந்த ட்ரெய்லர் ஆரம்பிச்சதுல அப்பயே அவர் சொல்லியிருப்பாரு ஒரு சீரியல் கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாண்டி அவர்கள் சீரியல் கில்லரா இருக்காரு இந்த படத்துல அப்படின்னா இந்த பார்த்திபனோட பாஸ்ட் லைஃப் இருக்குல்ல, லியோன்ற பாஸ்ட் லைஃப், இதை தெரியாம அவரோட கடைக்கு வந்து அங்க எதனா சில்மிஷம் பண்ணி விஜய் சார் கிட்ட அடி வாங்குற மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேமை புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் கரெக்டா இருக்கணும்னா எனக்கு முகம் தெளிவா தெரியல, நான் ஜூம் பண்ணி பார்த்த வரைக்கும் சாண்டி அவர்கள் தான் நினைக்கிறேன். இல்லை உங்களோட அசம்ஷன் என்னவா இருக்கு? சாண்டி அவர்களா இருந்து இது போல அடி வாங்கி இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கப்புறம் தான் அந்த போலீசார் இந்த பார்த்திபனை அழைச்சிட்டு போற காட்சியெல்லாம் சொன்ன பத்தில கொடையை வச்சு மூஞ்ச மறைக்கிறது, இந்த சீக்வன்ஸ்லாம் வரலாம். இந்த ஒரு போஸ்டர் நம்ம பார்த்தோம்ல, அதாவது ஃபேஸ் ஆஃப், ஒரு பக்கம் விஜய் சார் கையில ஒரு கட்டையை வச்சு நிப்பாரு, ஆப்போசிட்ல ஒரு ஹைனா வெறியோடு நின்றுகிட்டு இருக்கோம், கொலை வெறியோடு. அப்பேற்பட்ட அந்த காட்சி வெறும் போஸ்டர்ல மட்டும் தான் இருக்க போது, படத்துல வர்றதுக்கு பெருசா வாய்ப்பு இருக்குமா என்ன அப்படின்னு நம்ம டவுட்ல இருந்தோம். ஆனா இந்த ட்ரெய்லர்ல நம்ம டவுட்டை உடைச்சிட்டாங்க, ஏப்பா படத்துல ஹைனா நடிச்சிருக்குப்பா அப்படின்ற மாதிரி. இந்த சீக்வன்ஸ் வெறித்தனமான சீக்வன்ஸுங்க. ஸோ போஸ்டர்ல நம்ம பார்த்தது படத்துல காட்சியா வர்றது இங்க தெளிவாயிடுச்சு. இந்த சீக்வன்ஸ் முடியிறப்ப அந்த ஹைனா அந்த கட்டை இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே கடிச்சிரும், கடிச்சு ரெண்டா புழக வச்சிரும். இந்த அளவுக்கு வாய்த்தாட பவர் ஹைனாவுக்கு இருக்குமான்னு யாருன்னா கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஹைனா பத்தி பெருசா தெரியலன்னு தான் அர்த்தம். ஏன்னா மற்ற விலங்குகளோடு கம்பேர் பண்றப்ப, ஏன் சிங்கத்தோடு கம்பேர் பண்றப்ப கூட ஹைனாவோட அந்த ஜா பவர் இருக்குல்ல அதிகங்க, அதோட கடி அவ்வளோ வீரியமானது. கரடியோட கடி இருக்குல்ல அந்த மாதிரி இதோட கடி அவ்வளோ வீரியமானது. அதை தான் நம்ம லோக்கி அவர்கள் இந்த ஒரு ஃப்ரேம்ல அந்த கட்டை புழகத்துல அதில் தெளிவாக காமிச்சிருப்பாப்ல.
பொழந்த கட்டை, அதுக்கப்புறம் அந்த வாய் டைரக்டா ஒரு முகத்தை தேடி வருது. இந்த ஹைனாவோட பற்கள் அப்படி இறங்குற மாதிரி காமிக்கிறாங்க. இறங்குதுன்னா அப்ப கீழே படுத்து போராடிட்டு இருக்கிறது பார்த்திபனா. ஏன்பா நாங்களும் ட்ரெய்லர்ல ஃபுல்லா பார்த்துட்டோம், எங்கேயுமே சிங்கத்தை காட்டலையேப்பா, ஹைனாவை தான் சுத்தி சுத்தி காமிச்சாங்க. அப்படின்னா இந்த படத்துல சஸ்பென்ஸ் கேரக்டரே சிங்கமா? ஒருவேளை லியோ படம் வர்றப்ப ஹைனா பார்த்திபன் எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு சிங்கம் என்ட்ரி கொடுத்து அந்த சிங்கம் பார்த்திபன் வளர்க்குற சிங்கமா இருந்தா தேட்டர்ல பெரிய மூமெண்டா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றது எனக்கு கேக்குது. இது போல சீக்வன்ஸ்லாம் தேட்டர்ல வந்துச்சுன்னா மரண மாசா இருக்கும். இந்த லியோ படத்தோட முன்னோட்ட காட்சிகள்லாம் வெளியாகிறப்ப ஒரு ஃபேக்டரி அடிக்கடி காமிச்சிட்டே இருந்தாங்க. இந்த நாரடி தான் சாங்ல முற்று முழுதான் அந்த பாடல் அந்த ஃபேக்டரிக்குள்ள எடுக்கப்பட்டிருக்க மாதிரி தான் இருக்கும். தாசன் கோனு அந்த பிராண்ட் நேம் இருக்கும். டொபாக்கோ ஃபேக்டரி தான் அதை காட்டியிருப்பாங்க. ஆனால் அங்கே ட்ரக்ஸ்லாம் இருக்க மாதிரி நம்மளால பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. அப்பேற்பட்ட ஃபேக்டரியை தான் யாரோ எரிச்சிருக்க மாதிரி இருக்கு. யாரோ ஒன்று யாரோ, ஒருவேளை பார்த்திபனா வாழ்ந்துகிட்டு இருக்க லியோ எரிச்சிருக்கலாம். இதனால கடுப்பான ஹரோல் தாஸ் அந்த போன்ல பேசியிருப்பார்ல, அந்த சீக்வன்ஸ் நடந்திருக்கலாம். இந்த ட்ரெய்லர்ல நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்திபன் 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 தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்கப்பா லியோ? ஏன்னா அதுதானே ப்ரூட்டல் கேரக்டரா வடிவமைச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் எப்பப்பா பார்ப்போன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது தான் ட்ரெய்லர் முடிகிற இடத்துல அந்த கேரக்டரை ரிவீல் பண்ணாங்க. அதான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க லியோ கேரக்டருங்க. இந்த கேரக்டரை தேடி தான் வில்லன் கேங் ஒன்று ஒன்றா வந்து பார்த்திபனை சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதான் விசில் அடிச்சுட்டு ஒரு சர்க்காசமா அந்த ஃபேக்டரியில வர்றதெல்லாம் தனி அழகுங்க. இந்த துப்பாக்கியோட தோட்டாக்கள் அமைஞ்சிருக்க பகுதி இருக்குல்ல, அந்த மேக்சின், அதை ஆக்சுவலாக எவ்வளோ விதத்தில் லோட் பண்ணுவாங்க. சாதாரணமாக லோட் பண்றது ஜஸ்ட் இப்படி திருவி விடுவாங்க கையில், அவ்வளோதான். சில பேர் நம்ம ரஜினி சார் மாதிரி ஏன்னா ஸ்டைல் அதிலே பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க வேற மாதிரி லோட் பண்ணுவாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு ஃப்ரேமுங்க, அப்படி கையை இப்படி நீட்டி இதில் லோட் பண்ணுவாப்புல, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஃப்ரேம். நாங்கள் முதல்ல பார்த்தப்ப யோ வேற லெவலில் பண்ணியிருக்காரு ஐயா, இது யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படி தான் நினச்சோம். அதுக்கப்புறமா சார் நம்ம லோக்கி படமாச்சு, நம்ம டிரெக்டர்ஸ் எல்லாருமே, நான் தப்பு சொல்லலை, ஜஸ்ட் இருக்க விஷயத்த சொல்கிறேன் நிதர்சனத்தை. நம்ம டிரெக்டர்ஸ்லாம் தமிழ் படம் மட்டுமே பார்த்துருக்க மாட்டாங்க, வெளிநாடுகளோட படங்களே பார்த்துருப்பாங்க. குறிப்பாக ஹாலிவுட் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அந்த டச்சில் எதனா இந்த படத்தோட சீக்வன்ஸ் வந்திருக்கலாமான்னு சொல்லி தேடி பார்க்குறப்ப இந்த காட்சி கிடைச்சது. இந்த காட்சியில் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இதே சீக்வன்ஸை தான் நீங்கள் இந்த லியோட ட்ரைலர்லையும் பார்த்துருப்பீங்க. அதே போல் கையை நீட்டி துப்பாக்கியை லோட் பண்ணுறது. இதை காப்பின்னு சொல்கிறதா இன்ஸ்பிரேஷன் சொல்கிறதான்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். என் அன்பார்ந்த லியோ ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நாம ட்ரெய்லரை முழுக்க முழுக்க டீகோட் பண்ணிட்டோம். ஏ ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸோட கதை தான் அப்படின்றது லிட்டரலாக தெரிஞ்சிடுச்சு. இது ஏன் தாண்டி ரசிகர்கள் எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா லோக்கியோட மேஜிக்கால மட்டும்தான் முடியும். ஏன்னா சாதாரண டிரெக்டர் கிடையாதுங்க லோக்கி. பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் சடனாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலையில வச்சு படம் பண்ற அளவு வந்துட்டு ரஜினி சார் வரைக்கும் படம் கிடைச்சிருக்கு அவருக்கு. அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா நம்ம யோசிக்கிற மாதிரி சாதாரணமான அந்த மனுஷன் யோசிக்க மாட்டாப்ல. படத்துல வெயிட்டா ஒரு சர்ப்ரைஸ் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கும். இந்த படத்துல அந்த ஒரு ஹீரோ இருக்கலாம் அப்படின்னு நாமளே அசியூம் பண்ணாத அளவுக்கு லியோ படத்துல ஏதோ ஒரு முகம் வந்துருச்சு அப்படின்னா தேட்டர்ல எப்படி இருக்கும்?
ஸோ அது கூட மேஜிக்காக இவர் நிகழ்த்தலாம். ஆனால் விக்ரம்ல அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு ரோலக்ஸ் கேரக்டர் மூலமா. இதே ஃபார்முலா திரும்ப திரும்ப ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சலிப்பு தட்டும். ஸோ இதில் எதனா மாற்றி யோசிச்சிருக்காரா லோக்கின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ட்ரெய்லரில் எந்த இடத்துலையும் எல்சியூ சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் அவங்க சொல்லவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் தான் அதிகமாக இருக்கு. ஆடியோ லான்ச்சே நடக்காம இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் ஒரு படத்துக்கு பெரிய விஷயங்க. அது எல்சியூ கீழே படம் வருமா இல்லைன்னு இன்னும் படக்குழு அறிவிக்கல. ஒரு வேளை இந்த லியோ படம் வெளியாகிறதுக்கு முந்தைய நாள், it means பத்தொன்பது ரிலீஸ்னா பதினெட்டாம் தேதி நம்ம லோக்கி அவர்கள் எதனா ஒரு போஸ்ட்டை போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த படத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி அந்த படத்தை பார்த்துருவாங்க அப்படின்ட்டு அப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம் எல்சி கீழே படம் வருதுன்னு சொல்லிட்டு. காத்திருக்கலாம் மேஜிக் தருணத்துக்காக. என்னோட சிற்றறிவுக்கு எட்டின வகையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த லியோ ட்ரெய்லரை டீகோட் பண்ணிட்டேன். இதை தாண்டி it means நான் மிஸ் பண்ண ஏதாவது டீட்டெயிலிங் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், நண்பர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். வர்ற பத்தொன்பதாம் தேதி திரை தீப்பிடிக்க போது எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய நம்ம டீம் சார்பாக வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bloody sweet.